காவிரி ஆற்றில் வெள்ளம் அதிகரித்துள்ள நிலையில் ஆபத்தை உணராமல் பொதுமக்கள் குளித்து வருகின்றனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். தருமபுரி மேட்டூர் நீர்த்தேக்க பகுதி கரையோரங்களில் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் காவிரி ஆற்றங்கரையோரத்தில் ஆபத்தை உணராமல் பொதுமக்கள் குளித்து வருகிறார்கள். மாவட்ட நிர்வாகத்தின் தடையை மீறி பெரியவர்கள் சிறியவர்கள் குளித்து வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் நந்தகுமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். நந்தகுமார், இது தொடர்பான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. அதாவது ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால காவேரி கரையோரங்களில் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து தடை விதித்துள்ளது. இந்த நிலையில தருமபுரி மாவட்டம் மேட்டூர் நீர்த்தேக்க பகுதிகளான தருமபுரி மாவட்டத்தில் உள்ள சித்திரப்பட்டி, பூச்சூர், நாகமரை உள்ளிட்ட மேட்டூர் காவிரி ஆற்றில் தடை செய்யப்பட்ட பகுதிகளில் ஆபத்தை உணராமல் பெரியவர் முதல் சிறியவர் வரை குளித்து வருகின்றனர். அதாவது ஆடி 18 பண்டிகை என்றாலே தருமபுரி மாவட்டத்தில் காவிரி ஆற்றில் புதுமண தம்பதியினர் மற்றும் பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக ஆற்றங்கரை பகுதிகளுக்கு சென்று நீராடி வழிபடுவது வழக்கமாக வைத்துள்ளனர். அந்த வழிபாட்டிற்காக அதிக அளவில் பயன்படுத்தும் பகுதிகளான ஒகேனக்கல், நாகமரை, சித்திரப்பட்டி, பூச்சூர் உள்ளிட்ட மேட்டூர் நீர்த்தேக்க பகுதிகளில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவார்கள். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு காவிரி ஆற்றில் குளிப்பது வழக்கம். அதே நேரத்தில் கடந்த காலங்களில் காவிரி கரையோரத்தில் உள்ள கோவில்கள் அருகே உள்ள காவிரி ஆற்றில் ஆழமான பகுதிகளிலும் நீர் சுழல் உள்ள பகுதிகளிலும் குளிக்க சென்ற பலர் தண்ணீரில் மூழ்கி வந்து இறந்துள்ளனர். ஆகையால இந்த பகுதியில் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் யாரும் குளிக்க வேண்டாம் என மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் 1 லட்சம் கனஅடிக்கு மேல் தண்ணீர் வருவதால் ஒகேனக்கல்லில் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. அதனால அங்கு செல்ல முடியாதவர்கள் குடும்பம் குடும்பமாக மேட்டூர் நீர்த்தேக்க பகுதிகளான நாகமரை, சித்திரப்பட்டி, பூச்சூர் உள்ளிட்ட காவிரி கரையோரங்களில் தருமபுரி மற்றும் சேலம் மாவட்டத்தை சார்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் சிலர் ஆர்வ மிகுதியால் இது போன்ற ஆபத்தான இடங்களில் இறங்கி குளித்து வருகின்றனர். மற்றும் ஒரு சில கிராமங்களில் இருந்து தங்கள் குலதெய்வங்களின் உற்சவ மூர்த்திகளை எடுத்து வந்து காவிரி ஆற்றங்கரையில் வைத்து நீராட்டி பூஜை செய்து எடுத்து செல்கின்றனர். அப்போது பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை ஆனந்த குளியல் இட்டு வருகின்றனர். தகவல் அறிந்து சம்பவ இடங்களுக்கு வந்த பெண்ணாகரம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மகாலட்சுமி தலைமையில் காவல்துறையினர் அனைத்து பகுதிகளிலும் பாதுகாப்பிற்கு நிறுத்தப்பட்டிருந்தும் அதையும் மீறி சுற்றுலா பயணிகள் வந்து குளித்து வருகின்றனர். அவைகளை கண்ட காவல்துறையினர் அவர்களுக்கு அறிவுரை வழங்கி அனுப்பி வைத்து வருகின்றனர். உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி நந்தகுமார்.